கர்த்தருடைய ஊழியத்தை ஒரு பட்டணத்தில் நாம் செய்கின்ற பொழுது நமக்கு சில ஆண்டவர் திட்டங்களை வைத்திருக்கிறார். Guiding principles in God's ministry. கர்த்தருடைய ஊழியத்தை நாம் இவ்வாறாக தான் செய்ய வேண்டும். விசேஷமாக மற்ற மார்க்கத்தாரோடு கூட அசம்பிளிஸ் ஆஃப் காட் இருப்பாங்க, அதே போல் டிஎல்சி இருப்பாங்க, மற்றும் ஆங்கிலிக்கன் இருப்பாங்க. அவர்களோடு கூட நாம் எவ்வாறு அவர்களோடு கூட நாம் அணுக வேண்டும் என்று தேவன் சில காட்லி பிரின்சிபல்ஸை வைத்திருக்கிறார். முக்கியமாக ரெஸ்பெக்ட் அண்ட் ஹானர், அவர்களுக்கு நம்ம உரிய மரியாதை செலுத்தணும். நம்முடைய மார்க்கத்தை அவர்கள் நம்முடைய ஏன்னா ஒரு பென்டிகாஸ்டல் அந்த சபையை சேர சேராதவர்கள் இருந்தால் இருந்தால் மற்றவர்களுக்கு நம்ம என்ன செய்யணும்? அவர்களுக்கு உரிய மரியாதையை ரெஸ்பெக்ட் அண்ட் ஹானர் பண்ணணும். புரியுங்களா? அது மிக மிக முக்கியம். அன்போடு கூட. இரண்டாவதாக அவர்களை நாம் காயப்படுத்தி விடக்கூடாது. நோ ஹார்ம் அண்ட் கம்ப்ளைண்ட்ஸ். அதாவது அவர்களை நாம் என்ன செய்து விடக்கூடாது? காயப்படுத்தி அவர்களை நாம் குற்றப்படுத்தி விடக்கூடாது. மிக முக்கியம். மூன்றாவதாக என்ன, நாம் கொலாபரேஷன் அண்ட் பார்ட்னர்ஷிப். முடிந்த அளவு நாம் சுவிசேஷ அறிவிப்பதிலே இல்லை கூட்டங்கள் நடத்துவதிலே அவர்களோடு கூட இணைந்து ஒரு பார்ட்னர்ஷிப் வைத்து நம்ம சுவிசேஷத்தை ஊழியங்களை செய்யலாம். அங்கே பேரின்ப பெருவிழா நடத்தலாம், மற்ற கூட்டங்களை நடத்தலாம், ஆத்தும ஆதாயம் செய்யலாம். நாம் ஒருவருக்கொருவர் அங்கே போட்டி பொறாமையிலே ஒருவருக்கொருவர் விரோதமான காரியங்களை செய்யக்கூடாது. நான்காவதாக இன்டெகிரிட்டி அண்டு டிரான்ஸ்பரன்சி. புரியுங்களா? நம்ம எப்படின்னாக்கா நம்ம ஒரு நேர்மையான முறையிலே நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஊழியங்களை செய்ய வேண்டும். அடுத்த சபைக்கு போறவர்களை நம்ம திருடக்கூடாது. அவர்களுக்கு நான் அதை கொடுக்கிறேன், பொறுப்பை கொடுக்கிறேன், ஒர்ஷிப் பண்ண விடுறேன், வா என்ன லீடர்ஷிப் கொடுக்கிறேன்ட்டு அடுத்த சபையிலிருந்து ஆத்துமாக்களை திருடாதபடி இன்டெகிரிட்டி. அதாவது பார்த்தீங்கன்னாக்க எப்படி இருக்கிறேன்னாக்கா conduct and ministry with integrity integrity conduct ministry with integrity. நேர்மையான முறையிலே நம்ம ஊழியங்களை செய்ய வேண்டும். நம்முடைய ஊழியத்திலே டிரான்ஸ்பரன்சி இருக்கணும், ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது. திறந்த மனப்பான்மை உள்ளவர்களாக ஊழியம் செய்ய வேண்டும். நாம் ஒரு உக்கிரானத்துவமாக அக்கௌண்டபிலிட்டியாக இருக்க வேண்டும். அதே வேளையில நாம் என்ன அந்த வேதத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? வேதத்தின்படி அந்த பிப்ளிக்கல் வேல்யூஸை காண்பிக்கக்கூடியவர்களாக நம்முடைய ஊழியம் இருக்க வேண்டும். ஐந்தாவதாக லவ் அண்ட் ஃபர்கிவ்னஸ், அதாவது நாம் அன்பு செலுத்தி மன்னிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். கிறிஸ்தவர்களுக்குள்ளாக நாம் ஊழியம் செய்யக்கூடிய நாம் ஒருவர் மேல் ஒருவர் அன்பு செலுத்தி மன்னிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதாவது டெமான்ஸ்ட்ரேட் கிரைஸ்ட் லைக் கேரக்டர், இயேசு கிறிஸ்து அன்பை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டியது மிக மிக முக்கியம். அப்படி நம்ம இருக்கின்ற பொழுதுதான் நாம் என்ன செய்கிறோம்? நம்முடைய வாழ்க்கையிலே we can create a positive and uplifting environment in God's ministry.
கர்த்தருடைய ஊழியத்திலே நல்ல ஆரோக்கியமான என வளர்ந்து வரக்கூடிய சூழ்நிலைகளை நாம் அங்க உருவாக்க முடியும். ஒருவருக்கொருவர் போட்டி பொறாமையோடு ஊழியம் செய்யக்கூடாது. அதில் மிக முக்கியமாக நாம் ஊழியர்களை தாக்கக்கூடாது தனிப்பட்ட விதத்திலே. அதுதான் வேதம் சொல்கிறது, biblical principles of not complaining against God servant. புரியுங்களா? ஒருத்தர் தேவனுடைய ஊழியர்களை நாம் குற்றப்படுத்தக்கூடாது. அதை வேத வசனத்துல எண்ணாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம் வசனம் ஒன்று முதல் பதினைந்தில் பார்க்கலாம். மோசேக்கு விரோதமாக மிரியாமும் ஆரோனும் எழும்பினார்கள், கர்த்தர் அதை அங்கீகரிக்கவில்லை, அனுமதிக்கவில்லை. பவுல் சொல்கிறார், ஒன்று கொரிந்தியர் நான்காவது அதிகாரம் வசனம் ஒன்று முதல் ஐந்துல என்ன சொல்கிறாரு? அவர் என்ன, தேவனுடைய ஊழியர்களை ஜட்ஜ் பண்ணாதீங்க, அவங்களுக்கு விரோதமாய் எழும்பாதீங்க என்று பவுல் சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, எபிரேயர் பதிமூன்றாவது அதிகாரம் பதினேழுல என்ன, உங்களுடைய தலைவர்களுக்கு obey your leaders and submit to them for they are keeping watch over your souls. உங்கள் ஆத்துமாக்களுக்கு அவர்கள் என காவலாளிகளாக இருப்பதனாலே, உத்தரவாதக்காரராக இருப்பதனாலே அவர்களுக்கு நீங்க கீழ்ப்படிந்து இருக்க வேண்டும் என்று சொல்லி எபிரேயர் பதிமூன்று பதினேழு சொல்லப்பட்டு இருக்கிறது. அதனாலே நாம் ஊழியர்களை குறை சொல்லாதபடி அவர்களுக்கு ரெஸ்பெக்ட் அண்ட் ஹானர், அவர்கள் அவர்கள் என்ன சொன்னாக்க ப்ரே இன்ஸ்டெட் ஆஃப் கம்ப்ளைண்ட், அவர்களை குறித்து கம்ப்ளைண்ட் செய்யாதபடி அவர்களுக்காக குற்ற குறைகள் இருந்தால் என மனிதர்கள் தானே, அவர்களுக்காக ஜெபியுங்கள். மட்டுமல்ல, நம் சப்மிட் டு அத்தாரிட்டி, உங்களுக்கு மேலான அல்ல மக்களுக்காக நீங்க அவர்களுக்கு கீழ்ப்படிந்து இருக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. நாம் இப்படி இருந்தோம் என்றால் நாம் கர்த்தருடைய ஊழியத்திலே மிகவும் நாம் ஊழியத்திற்கு உதவியாக ஊழியர்களை குறை சொல்லாதபடி, ஊழிய ஸ்தாபனங்களை குறை சொல்லாதபடி இயேசுவின் நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடியவர்களாக நம்முடைய பட்டணத்திலே இருக்கிற இடத்திலே ஊழியம் செய்கிற இடத்திலே விளங்க முடியும். அதற்கு பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆமீன்.